நேற்றுக்கு வந்து நம்ம அழகா ஒரு அருமையான ஒரு விழாவில் வந்து கலந்து கொள்ள போனோம். நம்ம கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை ஐயாவுடைய நீங்க வந்து ஒரு வாரிசு பேரப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி, அது எப்படி, அது கொஞ்சம் எங்களுக்கு சொல்லுங்க.
கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை வந்து சிவதாணு பிள்ளை ஆதிலட்சுமி அம்மையார் அவங்க அப்பா அம்மாவுக்கு பேரு.
ம் ம்.
அவருக்கு கூட பிறந்தது ரெண்டு தங்கச்சி, ஒரு தங்கச்சி ஒரு அக்கா.
ஆ. ம்.
அக்காளுக்கு பேரு உமையம்மாள், தங்கச்சி பேரு அழகம்மாள்.
ஆ. ஆ.
அந்த தங்கச்சியினுடைய மகள் தான் என்னுடைய பாட்டி.
ஓ.
அதாவது என்னுடைய அம்மாக்கு அம்மா பாட்டி, என்னை வளர்த்தது அவங்க தான்.
ம். ஆ.
அந்த பாட்டியினுடைய தாய் மாமா கவிமணி.
ஓ.
ஓகே.
ஆ.
அவரு கடைசி காலத்துல அவருக்கு குழந்தை இல்லாதனால உயில் எழுதி வச்சது எல்லாமே எங்க குடும்பத்தாருக்கு தான் எழுதி வச்சார்.
ஆ. ஓ.
அவருடைய சொத்துக்கள் எல்லாமே எங்களுக்கு தான் கிடைச்சது.
ம்.
ஸோ அந்த வகையில நான் கவிமணியுடைய பேரன். கவிமணியுடைய பேரன் என்பது எனக்கு மகிழ்ச்சி அளித்தாலும் அதை விட பெரிய மகிழ்ச்சி என்னன்னு சொன்னா, அவரே போல என்னாலையும் கவிதை எழுதக்கூடிய திறமை ஒரு 10% வந்திருக்குங்கிறதுல மிக
ஆமா. அதுதான் எனக்கு நான் உங்களுக்கு ஒரு நல்ல பதில் கொடுத்ததுலே அருமையா. வாரிசு என்பது முக்கியம் இல்லை, அந்த உண்மையான ஒரு அந்த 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 அவங்களுக்கு ஒரு பெருமை சேர்க்கிறது தானே உண்மையான வாரிசு.
முக்கியம்.
அதுக்கும் எங்களுடைய அதுல வந்து எனக்கு ஒரு, நீங்க நேற்றுக்கு அழகா ஒரு 10 நிமிஷம் பேசுனீங்க. அதுல ஒரு அருமையா ஒரு எனக்கு ரொம்ப மனம் கவர்ந்தது என்னன்னா, நீங்க அந்த கேரளால நீங்க வேலை பார்க்கும்போது சில வார்த்தைகளுக்கு வந்து உங்களுக்கு இல்லைன்னா அது எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன், எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
ஒண்ணும் இல்லை, அவங்க அங்க மலையாள நாட்டை சார்ந்தவங்க, எல்லாத்துக்குமே தெரியும் Tamil is the ancient language of the world. உலகத்துல முதல் மொழியே தமிழ் மொழின்னு இப்ப ஆராய்ச்சியாளர் நிரூபிட்டான். நம்ம தமிழ்நாட்டுக்காரன் இல்லை, ரஷ்யாக்காரனும் கிரேக்கக்காரனும் நிரூபிட்டான். அதுக்கு ஆதாரங்களும் இருக்குது.
கண்டிப்பா.
வேற ரொம்ப ஒண்ணும் வேண்டாம். இப்ப இன்னைக்கு 2025 ஆண்டு, 2025 ஆண்டுனா கிபி 2025, கிறிஸ்துவுக்கு பிறகு 2025.
ம். ஆமா ஆமா ஆமா.
ஆனா இவரை விட 31 வருஷம் சீனியர் திருவள்ளுவர் ஏசுநாதர்.
31.
இப்ப இன்னைக்கு திருவள்ளுவர் ஆண்டு வந்து 2056.
ஆமா. ம்.
அப்ப திருவள்ளுவர் இவரை விட சீனியர். அப்ப திருவள்ளுவரே சீனியரா இருக்கச்சுல எட்டு தொகை, பட்டுப்பாட்டு, தொல்காப்பியம், அந்த நூல்களெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு உள்ளது.
ஆமா. ஆமா.
அப்ப தமிழ்ல அப்பவே இவ்வளவு பெரிய இலக்கியமும் இலக்கணமும் செறிவா இருந்திருக்குன்னா இதுதான் முதல் மொழின்னு சொல்றாங்க.
ஆமா. ஆமா.
இந்த முதல் மொழியிலிருந்து வந்ததுதான் மற்ற மொழிகள். எது? அதாவது தமிழ்ல இருந்து கொஞ்சம் வார்த்தை எடுத்து சான்ஸ்கிரிட்டையும் கலந்து மலையாளம், தமிழ்ல இருந்து கொஞ்சம் வார்த்தை எடுத்து துளு கலந்து கன்னடம், தெலுங்கு, இப்படி.
ம்.
அதனால இதை திராவிடியன் லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அப்ப நான் வங்கிக்கு வேலைக்கு போன புதுசுல நான் தான் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்காரன், இது எல்லாருமே மலையாளிகள்.
ம். ம்.
அவங்க என்ன சின்ன பையன், அதனால கிண்டல் பண்ணுவாங்க.
ஆமா.
சாப்பிடும் போதெல்லாம் சொல்லுவாங்க, நீங்க தமிழ்நாட்டுல வந்து இங்கிலீஷை ரொம்ப யூஸ் பண்றீங்க, தமிழ்ல வந்து வொக்காபுலரி இல்லை, வேர்டு இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆமா. ஆ.
நான் ஒன்றும் பதில் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
ஆ.
சரி அமைதியா, ஏன்னா அவங்களாம் சீனியர்ஸ், அவங்கள்ட்ட எதுவும் ஆர்கியூ பண்ண முடியாது.
ஆமா.
அதுக்கப்புறம் கொஞ்சம் அவங்கள்ட்ட நெருக்கம் வந்த பிறகு ஒரு நாள் சும்மா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, சார் ரேடியோவுக்கு மலையாளத்துல என்ன சார் அப்படின்னு கேட்டேன்.
ஆ.
அவர் சொன்னார், ரேடியோ தன்ன அப்படின்னாரு.
ஆ.
அது இங்கிலீஷ் சார், மலையாளத்துல தான் நான் கேட்கிறேன்.
ம். ம்.
அது மலையாளத்துல ரேடியோ தான், அது இங்கிலீஷ்.
ஆமா.
தமிழ்ல என்னது? வானொலி.
ஆமா.
அதுவும் காரண பெயர்.
ஆமா.
வானின் வழியாக வரக்கூடிய ஒலியை ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு மிஷின், அதான் வானொலி. டிவிக்கு மலையாளத்துல என்ன சார்? அது டெலிவிஷன் தானே? இல்ல, தமிழ்ல தொலைக்காட்சி.
ஆமா.
தொலையில உள்ள ஒரு நிகழ்ச்சியை காட்சிப்படுத்தக்கூடிய ஒரு பெட்டி, அதான் தொலைக்காட்சி.
ஆமா.
கம்ப்யூட்டருக்கு மலையாளத்துல என்னது? அது கம்ப்யூட்டர் தன்னை அப்படின்னாரு. கணனி, கணக்கு போடக்கூடியது கணனி.
ஆமா.
பிளாஸ்டிக்கு மலையாளத்துல என்னது? பிளாஸ்டிக் தன்னைன்னாரு. நெகிழி, நெகிழ்வு தன்மை உள்ள ஒரு மெட்டீரியலை நெகிழின்னு வச்சிருக்கோம். அதனால வொக்காபுலரி இல்லைன்னு சொல்லாதீங்க, இருக்கு. இப்போ ஒருத்தன்ட்ட நிறைய செல்வம் இருக்கு, எக்கச்சக்கமான செல்வம் இருக்கு, சொத்து இருக்கு, பேங்க்ல பணம் இருக்கு, நகை இருக்கு, எல்லாம் இருக்கு.
ஆமா.
ஆனா அவன் செலவழிக்கவே மாட்டான், கஞ்சேன்னு வைங்களேன்.
ஆமா.
அவனை நீங்க வந்து பிச்சைக்காரன்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
அவன் செலவழிக்கலையே தவிர அவன்கிட்ட நிறைய சொத்து இருக்கு, அவன் பணக்காரன் தான்.
ஆமா.
அதே போலதான் இந்த மொழியில எல்லாமே இருக்குது, நம்ம பயன்படுத்தலைங்கிறதுக்காக அதை வந்து இங்க ஒண்ணு இல்லைன்னு சொல்லிடக்கூடாது.
ஆமா. ஆமா.
இங்க எல்லாம் இருக்குது. தமிழ் என்பது ஒரு அற்புதமான மொழி.
கண்டிப்பா.